ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் செல்வி பேசுகிறேன். ஆமாங்க, இன்றைக்கி நம்ம தோட்டத்தை பற்றி தான் பேசலாம் அப்படின்ட்டு. நம்ம தோட்டத்தில் வந்து அஞ்சு டு ஆறு ஏக்கரா வந்து நாங்கள் மக்காச்சோளம் போட்டிருந்தோம். இன்றைக்கி வந்து அதனுடைய அறுவடை நாளுங்க. ஆமாங்க, இது அஞ்சு டு ஆறு ஏக்கரா அறுவடைக்கு எப்படின்னு சொன்னால் ஆள் கிடைக்கல. அதாவது கூலி ஆள் சுத்தமாக கிடைக்கலிங்க. ஆள் இல்லாததுனால மிஷின் விட்டு நாங்கள் அறுக்கிறோம். மிஷினுக்குன்னா கொஞ்சம் செலவு கம்மி, ஆளுக்குன்னா கொஞ்சம் செலவு சாஸ்திங்க. அதனால நாங்கள் மிஷின் விட்டு அறுக்கிறோம். அதனுடைய ஒரு ஏக்கருக்கு நமக்கு மக்காச்சோளத்துக்கு செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது வரைக்கும் செலவாகுங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து உழவு ஓட்டணும், ரெண்டாவது விதை ஊனணுங்க, மூணாவது மருந்து அடிக்கணும், நாலாவது பார்த்திங்கன்னா உரம் போடணும், அஞ்சாவது களை எடுக்கணும், ஆறாவது அறுவடை. இது எல்லாம் சேர்த்துனீங்கன்னா முப்பத்தஞ்சு டு நாற்பது கம்பல்சரியாக ஆயிருங்க. அப்போ அந்த ஒரு ஏக்கராவுக்கு முப்பத்தஞ்சு டு நாற்பது ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோம்னா அஞ்சு ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சில் ஒன் ஒன்று எழுபத்தஞ்சிலிருந்து ரெண்டு வரைக்கும் கம்பல்சரியாக. அப்போ செலவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபா வரைக்கும் வருதுங்க. அதுக்கு மேலே வர்றது தான் எங்களுடைய லாபம். ஆறு அஞ்சு டு ஆறு ஏக்கராவுக்கு வந்து லாபம்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ரெண்டு லட்ச ரெண்டரை லட்சத்துலேருந்து ஒரு மூணு லட்சத்து வரைக்கும் லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மூணு லட்சம் அப்படின்னு சொன்னீங்கன்னா எங்களுடைய மூணு மாதத்தை மூணு டு நாலு மாதத்தினுடைய கூலி சம்பளம் எல்லாமே அதுதானுங்க. ஒரு மூணு லட்சம் அப்படிங்கும்போது ஒரு லட்சம் ரூபா கிடைக்கிறதுக்கு உண்டான லாபம் இருக்குது. ஒரு லட்சம் ரூபா அப்படின்னு சொன்னால் ஒரு விவசாயத்தில் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே கம்பல்சரி அந்த தோட்டத்தில் வேலை செய்வாங்க. பத்தாததுக்கும் ஃபேமிலியும் வேலை செய்யுங்க. ஃபேமிலியே சேர்ந்து ஒன்று நம்ம அம்மா அப்பா, ரெண்டாவது வந்து குழந்தைகளும் சேர்த்து வேலை செய்வாங்க. அதுதாங்க விவசாயி. வேறு வேலைக்கு போனாங்க அப்படின்னா, வேறு ஏதாவது ஒரு வேலைக்கு போனாங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் போனாங்கன்னா ஒய்ஃப் வந்து வீட்டில் வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு குழந்தைகளை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ விவசாயத்தில் வந்து அந்த வாய்ப்பு இல்லைங்க. ஃபேமிலியே அதில் அஞ்சு பேர் இருந்தாலும் சரி, ஆறு பேர் இருந்தாலும் சரி, அது விவசாயத்தில் வந்து இறங்கி செஞ்சால் மட்டும்தான் கொஞ்சம் லாபத்தை பார்க்க முடியும். இப்போ நான் சொன்ன அந்த ஒரு லட்சம் ரூபாயினாலும் எங்கள் நாலு பேர்த்தினுடைய கூலிங்க, நாலு மாதத்தினுடைய கூலி தான் வந்து அந்த ஒரு லட்சம் ரூபா. இப்போ இங்கே ஆள் கிடைக்காதனால நாங்களே மேக்சிமம் செய்ய வேண்டியதாக இருக்குது. இந்த ஒவ்வொரு முத்தும் வந்து எங்களுடைய ஒவ்வொரு வேர்வைங்க. விவசாயத்தில் வந்து எல்லாருமே கையில் வச்சுட்டு பணத்தை கையில் வச்சுக்கிட்டு முட்டுழி போடுறது இல்லைங்க. எல்லாமே வந்து மேக்சிமம் லோன் வாங்கித்தான் எல்லாருமே செய்வாங்க. விவ ஒன்று விவசாய லோனாக இருக்கும், இல்லைன்னா அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச பக்கம் ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்கோ அந்த மாதிரி வாங்கித்தாங்க செய்ய முடியும். அந்த ஒரு லட்சம் ரூபாயில எங்களுக்கு கிடைக்கிற கூலி ம் பின்ன எங்களுடைய செலவும் போக நாங்க வாங்குன லோனும் அடைக்கணும், அதனுடைய முதலும் அடைக்கணுங்க. அதனால தாங்க விவசாயம் இன்னும் பின்னாடியே இருக்கு. முன்னாடி வர்றதுக்கு இல்லாத ரீசன் வந்து இதுதாங்க. லாபம் கம்மியா இருக்கிறதுனால ஃபேமிலியே ஒரு ஃபேமிலியே சேர்ந்து அந்த விவசாயத்த பார்த்தும் எங்களுக்கு கிடைக்கிறது வந்து ஒரு லட்சம் ரூபா தானுங்க. அந்த ஒரு லட்சம் ரூபா கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா, நல்ல மண்ணா இருக்கணுங்க. ஒண்ணு செம்மண்ணா இருக்கணும், நல்ல மண்ணா இருக்கும். அந்த பூமிக்கு, அந்த தோட்டத்துக்கு எந்த வெள்ளாமை வச்சாலும் மேக்ஸிமம் நல்லா வர்ற மாரி இருந்தா நான் சொல்ற கணக்குங்க. அப்புறம் ரெண்டாவது நல்ல தண்ணியா இருக்கணுங்க. சில தண்ணிக்கு என்னதான் உப்பும், உரம் என்னதான் அ அ விதை அதிக விலை வ விதை வாங்கி நட்டாலும் சில பூமிக்கு தண்ணிக்கும் நல்லா வராதுங்க. அப்போ ஒண்ணு மண்ணும் தண்ணியும் எங்களுக்கு ஒத்து போகணும். அதுக்கப்புறம் தான் நாங்க எதிர்பார்க்குற அந்த ஒரு லட்சம் ரூபா கிடைக்குங்க. ஒரு ஏக்கராவுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு பதினஞ்சு டூ இருபது மூட்டை அ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அஞ்சு டூ ஆறு ஏக்கராவுக்கு எங்களுக்கு ஒரு ஒரு நூறு ஏக்கரா நூறு மூட்டையிலிருந்து ஒரு நூத்தி இருபது மூட்டை வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு மூட்டை வந்து ஒரு ரெண் ரெண்டாயிரத்தி நூத்தம்பது இல்ல ம் ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது அப்படின்னு வச்சீங்கன்னா கூட எங்களுக்கு வந்து நான் சொல்ற லாபம் வந்து அந்த ட- அந்த ஒரு லட்சம் ரூபா தான் கிடைக்குங்க. அதுக்கும் கம்மியா போச்சு அப்படின்னா எங்களுக்கு அது நட்டம். கையிலிருந்து தான் சில சூழ்நிலை போட வேண்டியதா இருக்கும். அதுதான் நாங்க லோன் வாங்குறதுக்கு சூழ்நிலை. அப்ப இதுல நல்ல லாபம் கிடைக்கணும் அப்படின்னு வச்சு, அதாவது ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் அந்த மக்காச்சோளத்தை வச்சு பார்க்கலாம் அப்படின்னா, சில டைம்ல வந்து வெயிட் குறைஞ்சு போயிடும். அப்ப வெயிட் குறை வெயிட் குறைஞ்சு போயிருங்க. அதனால இதை நம்மளால வச்சிருக்கவும் முடியாது. அப்புறம் உடனே போடவும் முடியாது. உடனே போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா நாளைக்கு டக்குன்னு விலை கூடிரும். அப்போ ஒரு நாள் ஒரு ரேட்டு, நேத்து ஒரு ரேட்டா இருக்கும், இன்னைக்கு ஒரு ரேட்டா இருக்கும், நாளைக்கு ஒரு ரேட்டா இருக்குங்க. அப்ப நமக்கு வந்து இந்த ரேட் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ண முடியாது. இன்னைக்கு இந்த ரேட்டு தான் அப்படின்னா ஒரு பதினோரு மணிக்கு தான் அதனுடைய ரேட் நிலவரமே வந்து கிடைக்கும். அப்ப இந்த ரேட்டு கிடைக்கிறதே எங்களுக்கு கொஞ்சம் பெருசா தான் இருக்கு. ஏன்னு கேட்டிங்களா, இது வந்து மாட்டு தீவனம் அல்லது கோழி தீவனம் போறதுனால, அதாவது மாட்டு தீவனமாகவும் கோழி பண்ணைக்கு கோழி தீவனமாக போறதுனால தான் எங்களுக்கு இந்த ரேட்டு. இல்லை அப்படின்னா இதுவும் கம்மியாக தான் கிடைக்கும். அதாவது ரெண்டாயிரம் அந்த ரேஞ்சில் தான் ரேஞ்சில் தான் எங்களுக்கு கிடைக்கும். ஆமாங்க, நாங்கள் ஒரு பயத்தோடு தான் நின்றுட்டுருக்கோம். என்னென்ன நல்ல வெயிட் கிடைக்குமா, நல்ல விலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ஒரே பயத்தில் தான் இருக்கோம். ஏன்னா வாங்கின லோன் அடைக்கணும், குழந்தைகளுக்கு ஃபீஸ் அடைக்கணும். இந்த எல்லா கால்குலேஷனும் இதில் தாங்க இருக்குது. நாலு மூணு மாதத்தினுடைய மூணு நாலு மாதத்தினுடைய கூலியும் எங்களுக்கு இந்த லாபமும் இதுதானுங்க. கூலியும் லாபமும் இதுதானுங்க எங்களுக்கு. இந்த ஒரு ரூபா தான். அதாவது ஒரு மூட்டைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றம்பது டு இரநூத்தம்பது வரைக்கும் போனால் தான் நான் சொன்ன இந்த ஒரு ரூபா கிடைக்குங்க. ஒரு டென்ஷன், பதட்டம், பயத்தோடு நின்றுட்டுருக்கோம். இந்த மாதிரி விவசாயம் யாராவது செஞ்சிருந்து இந்த மாதிரி சூழ்நிலையில் யாராவது இருந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கமெண்ட் சீரியஸாக உங்களுடைய பதிவு செய்யுங்க. ஓகே, உங்களுக்கு இது பிடிச்சிருந்து அப்படின்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஏதாவது ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.